Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இது எங்கள் தோட்டத்தில் நாங்கள் மஞ்சள் செடி வச்சுருக்கோம். அதை இன்றைக்கி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது கடப்பாறையால் அப்படியே நோண்டி எடுத்து லேசாக நோண்டி விடுங்க. அப்போ தான் கொஞ்சம் லூஸாக கொடுப்போம்.
மண்.
மண் இறுதி இருந்தால் வராதுங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி வச்சுருந்தீங்கன்னா தான் அப்போ தான் அது வரும். பாருங்கள், இந்த பக்கம் நாலா பக்கமும் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு எடுக்க போகிறோம் மஞ்சள் செடி. பாருங்கள், நம்மளுடைய மஞ்சள் செடி இப்போ இது ஒன்று வந்துருச்சு. இப்போ இன்னொன்று அதே மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது போய் கீழே வச்சிடலாம். பாருங்கள், கீழேயும் மஞ்சள் செடியில் தக்காளி நான் விதை போட்டதுனால தக்காளி செடியெல்லாம் நிறைய வேஸ்ட் ஆகுது, பரவாயில்ல. பாருங்கள், கீழே பாருங்கள், மஞ்சள் பாருங்கள். இதெல்லாம் எடுத்துக்கலாம். அடியில் இருக்கும், எடுக்கணும். பாருங்கள், இவ்வளோ மஞ்சள் கீழே வேரில் இருந்தது. பாருங்கள், இது மண்ணெல்லாம் தட்டி விட்டுட்டு எடுத்துக்கலாம் நம்மளுடைய மஞ்சள். இதில் அவ்வளோவா மஞ்சள் இல்லை. பாருங்க, இப்போ அவ்வளோதாங்க நம்மளுடைய மஞ்சள் எடுத்தாச்சு. இதை நீங்கள் அப்படியே மறுபடியும் நட்டு வச்சிங்கன்னா மஞ்சள் செடி வரும்.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோ ஹாப்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.